இதுக்கு பாதி ஏறும்ல.
திறந்துருக்கா?
ரெண்டு சென்ட்.
ஆ திறந்துருக்கு.
ஆ ரெண்டு சென்ட். இது வாசல் வந்து தெற்க பார்த்தது.
தெற்கு பார்த்தது,
தெற்கு பார்த்து
இது தெற்க பார்த்தது.
தெற்கு பார்த்தா வடக்கு பார்த்தா
அது அந்த வீடு வடக்கு பார்த்தது.
பார்த்துட்டு வாங்க சார்.
வாணே. இது காரு சின்ன காரு போமோ?
சார். நானும் ஒன்று பார்த்தேன் சார். நானுமே கட் பண்ணி தான் வரேன்.
இந்த அங்கே இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும்.
அந்த போஸ்ட் கொஞ்சம் அந்த கனெக்ஷன் போயிருக்கேன்.
ம் இல்லை, கேட்டு தான் மெயின் கேட்டு எட்டு அடி மோசமாக இருக்கு. ம்
ம் ரெண்டு கொடுத்துருக்கேன்.
எட்டு அடி தான் நல்லா தான் இருக்குது. எட்டு அடி
எட்டு அடினா சீலிங் பத்து பதினோரு அடியா?
சீலிங் பத்தடி
பத்து அடி தானே.
பத்தடி
இது மட்டும் ஒரு அடி தூக்கிடுவாங்க. இல்லை, அது பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கும், பார்வை இருக்கும்.
மேலே ரெண்டு அதே பார்வை.
இதுவும் வந்து கிளாஸ் பீசஸ் தானே. அது
கிளாஸ் தான் சார். இது கிளாஸ் சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் எல்லாமே
தனித்தனியாக ஒட்டிடுறாங்க, அப்படியே டைல் ஒட்டுற மாதிரி.
ஒட்டிடுறாங்க. ம் இது டைல்
இதெல்லாம் ஒட்டுறதுலாம் இது ஆர்கிடெக்ட் தனியாக இன்ஜினியர் இருப்பாங்களா?
ஆஹா, இது தனித்தனி பீஸு.
இருக்கு. ஆல்ரெடி சார் வேணும் சார் சொல்லிட்டாலும் ஹிந்திக்காரங்க தான் இருக்காங்க.
ஏன்னா இது ஒவ்வொரு பீஸு.
எல்லாமே தனித்தனி. அது எல்லாமே தனித்தனி.
இந்த பீஸ் இருக்குல்ல, இந்த ஒரு பீஸ் ஒரு ரேட்.
ஆ
இந்த டைலோட பீசஸ் வந்து ஒரு ரேட்.
நான் ஓட்டினேன் சார் முத்துப்பட்டி இந்தியன் நகரில் ரெண்டாவது ரோடு ஓட்டினேன்.
அப்படியா?
அப்படியே வந்து அப்படியே ஓட்டிட்டு போனேன். பீஸ் பீஸாக இருக்கும்.
பீஸ் பீஸாக தனித்தனியாக இருக்கும்.
இதுவும் பீஸ் பீஸ் தான் சார்.
ஆமாம்,
அங்கே அங்கே பார்த்ததும் உங்களுக்கு அந்த வீட்டில் பார்த்ததும் அப்படிதான். இந்த ஒரு லிவிங் ஏரியா அதில் கிளாஸ் பார்த்தீங்கல்ல,
இது வந்து டிவி கேபினட்,
ம்
அதான்
இது டிவிக்கா?
அது
டிவி கேபினெட்டு. ம் இது வந்து கிச்சன் இங்கே வந்துடுதுன்னா போட்டு
அது என்னது சார்?
இது ஹைட்ராலிக் இந்த இருக்குல்ல, இது லைட்டாக அப்படி தூக்கி விட்டாலும் மேலே போயிடும்.
ஹைட்ராலிக் ஆட்டோமேட்டிக்காக
அதுக்குள்ளே ஜாமான் வச்சுக்கிறதா?
ம் ஆமாம், நம்மளுடைய இறக்கம் மெதுவாக வந்து இறங்கி.
எங்கள் அப்பன் தான் வைக்கணும். அப்போ தான் நீங்கள் அன்றைக்கி பட்டிட்டா பேராண்டி பட்டிட்டா பேராண்டி குழந்தை நீங்கள் தான்.
இது ஓகே,
அந்த சிலிண்டர் வைக்கிறது கேஸ் அது சிங்க் சிம்மி வைக்கிறது.
அதான் அதான் பார்த்துக்கலாம். ஓகே, ஆ சிம்னி வைக்கிறது.
ஆ சிம்மி இருக்கு, ஒரு ஒன்றரை அடி இருக்கு.
அப்போ பின்னாடி இடம் இருக்கு. அப்போ ஒன்றரை அடி கிடக்கு. இது ஒரு பெட்ரூமா? கன்னி மூலையில். ஓ, இது ட்ரெஸ்ஸிங் இது வைக்கிற மாதிரி என்ன? நீட்டாக. ம் எல்லாமே எல்லா டாய்லெட்டுமே வால் மவுண்டு தான்.
ஆ வாங்க.
வால் மவுண்ட்டு இது jaquar.
அப்படின்னா இது கூடவா சார்?
ஆமாம், இது டேங்க் உள்ளே இருக்கும். இந்த இருக்குல்ல, இது ஃப்ளஷ் அவுட் டேங்க் உள்ளே இருக்கும்.
ம் ம்
அதுதான் இதுதான் டேங்க்.
ம்
இது உள்ளே என்ன பண்ணுவாங்க, உள்ளே டேங்க் இருக்கும், வெளியில் டைல்ஸ் ஒட்டி இது பண்ணிடுவாங்க. இது வால் மிக்சர். இது பேர் வால் மிக்சர். முக்கால்வாசி கட்டி விற்கிறவங்க வால் மிக்சர் போட மாட்டேன், நான் போடுவேன்.
இது கீழே வந்து யூபிஎஸ் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணுறாங்களா?
ஆ யூபி யூபி
தெரியாமல் ஏதாவது ஜாயிண்ட் உட்காந்துருக்கேன். கேமரா வேறு ஓடிக்கிருக்கு. இதை வச்சு ஒன்று கேள்வி மேலே கேள்வி கேட்டு நான் ஏன் வாங்கி சும்மா இல்லாமல் அதை எல்லாம்
ம் இது வால்பேப்பர் தானே?
வால்பேப்பர் தான் சார் எல்லாமே.
ம், நல்லா க்ரியேட்டிவாக பண்ணிருக்காங்க.
ஒரு சில இடத்துல அந்த பாய் மாதிரி இருக்கும், அது
வால்பேப்பர்னா இது ஒட்டிடுறதா?
அது பேப்பர் மாதிரி அது
அந்த ஒட்டி இருக்கு, மேலே ஒட்டியிருக்காங்க.
மேலே இது கிடையாது.
ஆ இது கிடையாது, இது பெயிண்ட்.
இது பட்டி பாத்திரம்
இது பெயிண்ட்
கண்டிப்பாக பெயிண்ட்.
பெயிண்ட்.
இது வால்பேப்பர் இந்த மாதிரி டிசைனாக இருக்கு.
இது நேச்சுரல் ஸ்டோன் தானே?
எங்கள் அப்பத்தாலும் செய்யானே.
ஆ அது அது நேச்சுரல் ஸ்டோன். அது நேச்சுரல் ஸ்டோன். இது டெராகோட்டிக் டைல்.
இது நேச்சுரல்
அதான் இது டைலு,
நேச்சுரல் ஸ்டோன்.
தரக்கூடாது.
இது டைல். ஆமாம், இது ஒன்று ஒன்று யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது. வெளியில் பால்கனியா? இது பிவிசியா உட்டா? இது பிவிசி தானே?
இதுதான் இதுதான் பிவிசி தான். அதில் அந்த முக்கியம் எடுப்பாங்க.
அதான் அதான் உட்டன் பேட்டர்ன்லேயே இருக்குது பார்க்கும்போது. ஆ, அங்கே உள்ளது உட்டோ? அந்த வீட்டில் உள்ளது அதுவும் அதே தானே?
இல்லை சார், அதுவும் இது.
இதுவும் மூணு பெட்ரூம் தானே?
ஆ த்ரீ பிஹெச்கே. இது மாஸ்டர் பெட்ரூம், அதான்.
ம், இந்த பெட்ரூம் நல்லா பெருசு, சூப்பர். வித் லைட்டிங்கோடு வந்துடுது.
ஆ
வரும்போது சும்மா டிவி, ஃப்ரிட்ஜு இதை மட்டும் கொண்டு வந்தால் போதும். லாஃப்ட் போடுறதே கிடையாதுண்ணே. ம். நல்லா இருக்கு. ஃபுல்லாமே விண்டோ யூபிவிசி அவ்வளோதான்.
ம்
அதுலேயே வந்து கிரில்லும் வந்துடுது. ஓ, கிரில் இதில் வந்துடுதோ?
கம்பி வந்துடும்.
இது ஓப்பன் பண்ணால் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓ, ஓப்பனில் தான் இருக்கா?
ஓப்பனில் தான் இருக்கு.
ஓகே. மேலேயும் எடுத்துக்கலாம் போல்.
ம் அந்த மாதிரி இருக்கு. அந்த சின்னது இருக்குல்ல, அது எடுத்து
ஆ, இதுவும் கம்ப்ளீட்டாக அதே லெக்ரண்ட் தான். ம், வெரி குட்.
அது ஒரு பெட்ரூம்.
ஓ, எல்லாத்துலேயுமே சீலிங்கில் வால்பேப்பர், அது த்ரீ டி வால்பேப்பர்.
வால்பேப்பர் எல்லாமே இல்லாமல் ஃபுல்லாமே வால்பேப்பர் மேக்ஸிமம்.
பரவாயில்ல, த்ரீ டிலேயே வால்பேப்பர் பண்ணிடுறது.
கம்பல்சரி வந்து ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடுது.
இந்தியன் தமிழ்
ம்
மேபி அது ஒரு மிஸ்டேக்காக சொல்லிடக்கூடாதுல்ல, நம்ம இந்தியன் அதுதான்.
ஆமாம், அது உண்மைதான். அதுவும் ஒரு சிலர் கேட்க தான் செய்வாங்க. இது வந்து வாஷிங் மிஷினுக்கு இந்த இடம்.
வாஷிங் ப்ரொஃபிஷன்.
இது வந்து இங்கே ஏறி போகிற மாதிரி.
பண்ணி பண்ணி
அது வந்து சந்தோஷ் நகர் வேறு அந்த முன்னாடி உள்ள பிளாட்டுங்க.
ஆ ஃபஸ்ட்டு போட்டது Meenakshi machine, Saravana stores, H C L,
ஆ
Bharathi hospital, Bharathi hospital.
ஆ Meenakshi hospital. இது ஹெச்சிஎல் கம்பெனி ரொம்ப பக்கம்.
ஆமாம், பக்கம். அது துவாரகா பேலஸு, விக்ரம் ஹாஸ்பிட்டல்.
அதான் அதான்.
இந்த பாரதின்னு ஒன்று புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம்.
இது வந்து சிஎன்சி கட்டிங்கு. பரவாயில்ல. போமா.
ஆமாம்,
இது சதுரடி எவ்வளவு?
இது வந்து thousand five hundred and sixty five வந்துடும்.
ஆயிரத்தி ஐநூறு சதுரடிக்கு மேலே.
ஐநூற்றி அறுபத்தஞ்சு.
ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு சதுரடி. கீழேயும் மேலேயும் சேர்த்து. கீழே மட்டும்
கீழே இரநூத்தி இருபத்தஞ்சு,
எழுநூற்றி இருபத்தஞ்சி.
செவன் டுவெண்ட்டி ஃபைவ் மேலே செவன் டுவெண்ட்டி ஃபைவ், அது மேலே ஹெட் ரூம்.
ஆ இடம் வந்து ரெண்டு சென்ட்டு.
ஆ தொள்ளாயிரத்தி இருபத்தாறு, ரெண்டே ஹாஃப் ரெண்டு two point two four.
ஆ two point two four ரெண்டே கால் சென்ட்டு.
ஒரு சென்ட் மூணு சென்ட் வரும் சார்.
ஆ
மூணு சென்ட் சுத்தமாக வரும்.
ஆ ரோடு சேர்த்தா மூணு சென்ட்டு தான்.
மூணு சென்ட் சுத்தமாக சார்.
அப்போ அந்த பிளாட்டு
அது நாலு சென்ட் வரும்.
அது நாலு சென்ட் வரும்.
நாலு தாராளமாக வரும்.
அது எனக்கு டீட்டெயில் மட்டும் எனக்கு வாட்ஸ்அப்பில் போடுறீங்களா?
அனுப்பி விட்றேன் சார், எல்லாமே அனுப்பி விட்றேன். பரவாயில்ல சார்.
ஆ வாங்க சார்.
நல்லா
ஆ சரிங்க.
மனோகரை பாட்டை கேட்டியா?
என்னவா? ம். இல்லை.
பழங்கால மனோகரன் டிஎம்கே மனோகரன் சொந்தக்காரர் ஒரு பாட்டை கேட்டேன். ஏய் பூரா இன்னும் அடுத்தடுத்த வாட்டெல்லாம் பேசணும்.
பூரா பில்டிங் ஆகிடுச்சு எல்லாமே.
ஆ மேக்ஸிமம்.
டாட்டா.